வணக்கம் நேயர்களே. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வெள்ளைக்கார எழுத்தாளர் ஒருத்தர் ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துக்கு தன்னுடைய அலுவலக பணியாக சென்றிருந்தாராம். தன்னுடைய எழுத்து பணிக்காக சென்றிருந்தாராம். அப்படி அவர் அந்த கிராமத்தில் தங்கியிருக்கிறப்போ ஒரு நாள் விடியற் காலையில், ரொம்ப விடியற் காலையில் குளிக்கிறதுக்காக எழுந்திரிச்சு ஆற்றுக்கு வந்திருக்கிறாரு. அப்போ துணியெல்லாம் அவுத்துட்டு ஆற்றுல குளிச்சிருக்கிறாரு. குளிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ அவருக்கு தோன்றியிருக்கு, நம்ம இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போய் பார்ப்போமா, நம்மளால் முடியுமா அப்படின்னு யோசிச்சாராம். சரி போய் பார்ப்போமே அப்படின்னுட்டு அந்த வெள்ளைக்கார எழுத்தாளர் நீச்சல் அடித்து எதிர்த்தாப்புல இருக்கிற அந்த கரைக்கு நீச்சல் அடித்து போனாராம். உடனே அதை பார்த்துட்டு அந்த கரையில் இருந்தவங்க இந்த கரையில் இருந்தவங்க எல்லாருமே கைத்தட்டி விசில் அடித்தாங்களாம். விசில் அடித்து எல்லாரும் ஆரவாரம் பண்ணாங்களாம். உடனே இந்த எழுத்தாளருக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சாம். வா, நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நீச்சல் அடித்து எதிர்கரைக்கு போகிறதுக்கு இவ்வளோ பேர் வந்துட்டு ஆச்சரியமாக பார்க்குறாங்களே, கைத்தட்டி விசில்லாம் அடிக்கிறாங்களே அப்படின்னா இது வரைக்கும் யாரும் இந்த ஆற்றை வந்துட்டு இது மாதிரி நீச்சல் அடித்து போனது கிடையாது போல இருக்கு. நம்ம தான் பெரிய நீச்சல் வீரர் போல இருக்கு. நம்ம வீர தீர செயலை பார்த்துட்டு எல்லாரும் அசந்து கை தட்டி விசில் அடித்து கொண்டாடுறாங்க அப்படின்னுட்டு நினச்சிக்கிட்டு இன்னும் ஆர்வமாக தன்னுடைய நீச்சலை அடிக்க ஆரம்பித்தாராம். ஒரு வழியாக அடித்து நீச்சல் அடித்து எதிர்கரையில் போய் சேர்ந்துட்டாராம். எதிர்கரைக்கு போனவுடனே இவர் அலுவலக பணியாக வந்திருக்கிறார்ல, இவருக்கு ஒரு உதவியாளர் வந்திருப்பாங்கல்ல, அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு உதவியாளர் இவர்கிட்ட சொன்னாங்களாம், என்னங்க இப்படி எதிர்த்தாப்புல வர்றீங்க, நீச்சல் அடித்து இந்த கரைக்கு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டாராம். பார்த்தியா, இது மாதிரி யாராச்சும் உங்கள் கிராமத்தில் வந்திருக்கிறாங்களா, எப்படி வந்தோம் பார்த்தியா, எப்படி என்னோட நீச்சல் அப்படின்னுட்டு இந்த எழுத்தாளர் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அந்த உதவியாளர் சொல்லியிருக்கிறாரு, என்ன தான் சொல்லுங்க, வெள்ளைத்தோலுக்கு ஒரு மதிப்பு இருக்க தான் செய்யுது. அது வெள்ளை தோலுன்னா வெள்ளை ஆளுன்னு அர்த்தம். வெள்ளைத்தோலுக்கு ஒரு மதிப்பு இருக்க தான் செய்யுது. ஏன்னா எங்கள் கிராமத்து மக்கள் சும்மா துணி துவைக்கிறதுக்கு ஆற்றுக்குள்ளார, சும்மா துணி துவைக்கிறதுக்கு ஆற்றுக்குள்ளார இறங்குனா கூட அதில் இருக்கிற முதலைங்க டக்குன்னு இழுத்துக்கிட்டு போயிடுது ஆளையே. ஆனால் நீங்கள் இந்த கரையில் இறங்கி அந்த கரையில் வரைக்கும் நீச்சல் அடிச்சே வந்திருக்கிறீங்க, ஆனால் உங்களை அந்த முதலைங்க ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அப்புறம்தான் அந்த எழுத்தாளருக்கு தெரிஞ்சிச்சான், மேலே இருந்து எல்லாரும் கை தட்டி விசில் அடித்து ஆரவாரம் பண்ணலை, ஐயோ ஓடியாந்துரு ஓடிரு ஓடியாந்துரு ஓடிருன்னு தான் கத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அவருக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிச்சான். அப்போ அந்த ஆற்றுக்குள்ளார முதல்ல இருக்கிறத இவர் நீச்சல் அடித்து வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சான். அப்போ வந்த ஜுரமா அவர் திரும்பவும் அவரோட சொந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த ஜுரமே சரியானுச்சான்.
இந்த கதை எப்படி இருக்குது நேயர்களே? இது வந்து ஒரு உண்மை சம்பவம்.